மேஷராசி அன்பர்கள், உங்களுக்கு முதல்ல வந்து பாருங்க, ஒன்பதாம் வீடு, அதாவது தனுசு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அமர்றான். சுக்கிரன் அமரக்கூடிய வீடு உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா ஒன்பதாம் பாவம், பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேஷராசி அன்பர்கள், உங்களோட ராசி அதிபன் யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான். செவ்வாய்க்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நட்பா பகையா அப்படின்னு கேட்டால் பகை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழுக்கு அதிபன், தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்துல குட் லக் அப்படின்றது வருங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்ட கிரகம் சுபன் வந்து உட்கார்றதுனால உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டம் அப்படின்றது வருங்க. ஒரு விஷயம் ரொம்ப நாளா ட்ரை பண்றேங்க, என்ன பண்ணி நானும் தலைக்கீழ நின்று பார்த்துட்டு நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் கூட இந்த காலகட்டத்துல நடந்துரும். ஓகேங்களா? அது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் எனக்கு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம்லாம் கொடுப்பான்னு நீங்கள் சொன்னீங்க, எதுவுமே நடக்கலையேங்க அப்படியெல்லாம் போடக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா அப்படிலாம் கமெண்ட் போடக்கூடாது. ஸோ மேஷராசி அன்பர்கள், இந்த பர்டிகுலர் காலகட்டத்தை இந்த பதினாலு நாள் ரெண்டு பேர் இணைவையும் நீங்கள் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சுக்கிரன் முப்பத்தி மூன்று நாட்கள் உங்களுக்கு தனுசுல இருக்கான். அந்த நாட்களை சில முக்கியமான விஷயங்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்னா அந்த நாட்களை யூஸ் பண்ணிக்கோங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவான் தனுசு ராசியில வந்து அமர்றார், பெயர்ச்சியாகி அமர்றார். அது என்னைக்கு அப்படின்னா டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஏறக்குறைய முப்பத்தி மூன்று நாட்கள் தனுசுல அமருவார். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த சுக்கிரனை தொடர்ந்தே புதன் வருவார். புதன் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒம்போது டிசம்பர் மாதம், அதாவது டுவெண்ட் டிசம்பர் இருபத்தி ஒம்போதுலேருந்து ஜனவரி பதினாறு வரைக்கும் தனுசுல அமருவார். பொதுவா இந்த சுக்கிரனும் புதனும் இணைவு அப்படின்றத என்ன சொல்லுவாங்க ஜோதிடத்துல அப்படின்னா லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் அப்படின்னாலே காதல், அதிர்ஷ்டம், சுகபோக வாழ்க்கை, இனிமை, சந்தோஷம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியவன். அதுக்கும் மேல காதல், காமம், பள்ளியறை இதுவும் உண்டு. புதன் அப்படின்னாலே சமயோஜித புத்தி, என்னோட அதீத புத்திசாலித்தனம், ஸ்மார்ட் ஒர்க், சாதுரியம், இதெல்லாம் குறிக்கக்கூடியவன். பொதுவாகவே இந்த புதன் வந்து பாருங்க, ஒரு சுய ஜாதகத்துல நாலாம் பாவத்துல இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது சுகதாயாஸ்தானம். இங்க புதன் இருக்கான் அப்படின்னா ஆல்மோஸ்ட் எந்த நெகட்டிவ் இம்பேக்டும் அந்த ஜாதகத்துல பெருமளவு அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டில் நடக்கக்கூடியது, நம்ம வீட்டில் நடக்கக்கூடியது நிறைய விஷயம் ஒன்றுத்தோட ஒன்று கனெக்ட் பண்றது யாரு அப்படின்னா புதன் தான். புதன் சுபரோட சேரும்போது சுபனா வேலை செய்வான், அசுபனோட சேரும்போது அசுபனா வேலை செய்வான். தீய பலன்கள் அப்படின்றத கொடுக்க ஆரம்பிப்பான். புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு ஈரக்களிமண் அப்படின்னு சொல்லலாம். அதை பிள்ளையராவும் குடி பிடிக்கலாம், குரங்காவும் பிடிக்கலாம். அப்படிப்பட்ட சுக்கிரனும் புதனும் இணைவு இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் பல ராசிகளுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ், நல்ல ஒரு யோகமான விஷயங்களை கொடுக்க போது. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் போது நேரம் தவறாம சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு முதல்ல வந்து பாருங்க, ஒன்பதாம் வீடு, அதாவது தனுசு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் அமர்றான். சுக்கிரன் அமரக்கூடிய வீடு உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா ஒன்பதாம் பாவம், பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களோட ராசி அதிபன் யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான். செவ்வாய்க்கு சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா நட்பா பகையா அப்படின்னு கேட்டா பகை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழுக்கு அதிபன், தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்துல குட் லக் அப்படின்றது வருங்க. பொதுவா ஒன்பதாம் வீடை பத்தி சொல்லணும் அப்படின்னா அதிர்ஷ்டம், ஆன்மீகை, தந்தை தந்தையோட, அதாவது ஆன்மீகம், தந்தையோட உங்க உறவு முறை எப்படி இருக்கும் அப்படின்றத குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட தூர பயணம், ஆஹ் அதுக்கப்புறம் ஹையர் எஜுகேஷன், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்ட கிரகம் சுபன் வந்து உட்கார்றதுனால உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டம் அப்படின்றது வருங்க. ஒரு விஷயம் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேங்க, என்ன பண்ணி நானும் தலைக்கீழ நின்று பார்த்துட்டு நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் கூட இந்த காலகட்டத்தில் நடந்துரும். ஓகேங்களா? அது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் கொடுப்பான். எங்க எனக்கு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம்லாம் கொடுப்பான்னு நீங்கள் சொன்னீங்க, எதுவுமே நடக்கலையேங்க அப்படியெல்லாம் போடக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா அப்படிலாம் கமெண்ட் போடக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா நீங்க அதிர்ஷ்டம், குட் லக்கு, ஃபார்ச்சூன், மேன்மை, முன்னேற்றம்லாம் ஒரு ஒரு கோடி ரூபாய் உழறது தான் அதிர்ஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுதானே அதிர்ஷ்டம்? அது கிடையாதுங்க. எனக்கு ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன், அந்த ப்ரொமோஷன் கிடைக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப நாளாக குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன், அது கிடைக்கவே இல்லை. எனக்கு ஹையர் எஜுகேஷனுக்கு சீட்டு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது கிடைக்கவே இல்லை. ரொம்ப நாளாக ஒரு கோவா போயிட்டு வரணும்னு ஆசைங்க. ஒரு நீண்ட தூர பயணம்னா உடனே அமெரிக்காவுக்கு போகிறதா வந்து நீண்ட தூர பயணம்னு நினச்சக்கூடாது. அந்த மாதிரி சின்ன லெவல்லையேனும் உங்கள் ஆசை அப்படின்றது நிறைவேறும். அப்போ நம்ம வந்து பெருசாக வந்து யூஎஸ் போயிட்டு ஒரு மாதம் டூர் போயிட்டு வந்தால் தான் எனக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிச்சு நான் நினைக்கக்கூடாது. எனக்கு கோடி ரூபாய் விழுந்துச்சுன்னா தான் அதிர்ஷ்டம் அடிச்சிச்சு நான் நினைக்கக்கூடாது. நான் ஜாக்வார் கார் வாங்கினா தான் அதிர்ஷ்டம் அடிச்சிச்சு நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் அதிர்ஷ்டம். இது வந்து சுக்கிரனால் ஏற்படுத்தக்கூடிய ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம புதன் பகவானை வந்து சொல்கிறோம். அப்போ குட் லக், ஃபார்ச்சூன், மேன்மை, முன்னேற்றம் இதெல்லாம் சுக்கிர பகவான் கொடுப்பான். அதில் எந்த விதமான டவுட்டோ இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே புதன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து இந்த சுக்கிரனோட இணையறான். ஏறக்குறைய பதிமூணாம் தேதி வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பாங்க. இந்த புதன் அப்படின்னு பற்றி சொல்லணும் அப்படின்னா அறிவு, பேச்சாற்றல், எழுத்தாற்றல், இது எல்லாத்துக்கும் கடவுள் யாரு, கிரகம் யாரு? கடவுள்னு சொல்றதை விட அவன் கடவுள் தான், கிரகம் யாரு அப்படின்னா புதன் பகவானை தான் சொல்லணும். அப்ப புதன் பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கறனால எனக்கும் எங்க அப்பாவுக்கும் ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா மனம் முட்டு இருந்துச்சு, பேசவே இல்லைங்க. இப்ப நான் என்ன பண்றேன், எங்க அப்பானோட சப்போர்ட் எனக்கு வேணும்னு நினைக்கிறேன். அப்பாவும் ஒரு அடி இறங்கி வராரு.
நானும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடி முன் வைக்கிறேன். முன் வச்சு என்னோட பேச்சு திறமையினால், என்னுடைய ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர்னால அப்பா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றத மெயின்டைன் பண்ணுறேன். அதுக்கும் மேலே என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் திறமையினாலையும் எழுத்தாற்றல்னாலையும் ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் ஒரு விஷயத்தை எனக்கு ஃபேவராக ஆக்கிக்கினேன். எப்படி ஃபேவராக ஆக்கிக்கினேன்? ஒன்றும் ரொம்ப சிம்பிள்ங்க. நிறைய எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிலம் போட்டு, அதாவது இந்த ரியல் எஸ்டேட் வந்து பார்த்திங்கன்னா பிளாட் போட்டு விற்றாங்க. அப்போ அந்த இடத்துல நானாக போய் கேட்டேன், நான் வந்து புரோக்கராக இருக்கேன், நான் வந்து உங்களுக்கு வந்து பார்ட்டிஸ் பிடிச்சி கொடுக்குறேன், எனக்கு ஒரு நான் இவ்வளோ பண்ணால் எனக்கு இவ்வளோ டார்கெட் கொடுங்க, இல்லைன்னா ஒரு ஒரு கிரவுண்டு எனக்கு thousand square feet, thousand two hundred square feet, thousand square feet எனக்கு நான் அந்த கமிஷனாக கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டேன். இத்தனை பிளாட் விற்றா எனக்கு ஒரு பிளாட் ஃப்ரீ அப்படின்ற மாதிரி என்னோட புத்திசாலித்தனத்தினால நான் என்ன பண்ணுறேன், அங்கே என்னோட பேசக்கூடிய திறமையினால நான் அங்கே போகிறேன், நிறைய பார்ட்டிஸை கூட்டிகிட்டு போகிறேன். நான் பத்து பார்ட்டி கூட்டிகிட்டு போனால் ஒரு பார்ட்டி ஓகே சொல்லுது, அட இருபது பார்ட்டி கூட்டிகிட்டு போனால் ஒரு பார்ட்டி ஓகே சொல்லுது. ஆனால் இந்த காலகட்டம் அப்படி இல்லை. நீங்கள் பத்து பார்ட்டி கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னா நாலு பார்ட்டி ஓகே சொல்லும். ஏன்னா சுக்கிரனும் பாகிஸ்தானத்தில் இருக்கா இல்லைங்களா? இந்த குறிப்பிட்ட அந்த ஃபோர்டீன் டேஸ் நான் என்ன பண்ணுறேன், சக்ஸஸ் பண்ணுறேன், அழகாக ஒரு பிளாட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே யாத்ரா டூர், ஒரு பத்து பேரை வந்து நான் டூர் புக் பண்ணுறேன், ஒரு ஐம்பது பேரை டூர் புக் பண்ணுறேன், எனக்கு ஒன்று ஃப்ரீயாக வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி என்னோட செல்வாக்கு, புகழ், சொல்வாக்கு இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இயல் இசை நாடகத்தில் ஒரு நாட்டம் வரும் அப்படின்னு சொல்லலாம். சினிமா நிறைய பார்க்கணும், நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற நாட்டம் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்ல வந்து ஒரு ப்ளஸ் வரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பொதுவாக வந்து பாருங்கள், புதன் அப்படின்னாலே ஆடிட்டிங், கணக்கு, கணக்கன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, கணக்கன். அதுக்கும் மேலே மெடிக்கல் ஃபீல்டு, இந்த சர்ஜரி, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சொல்லுவாங்க, புதனும் அதுக்கான காரகன் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த மாதிரி ஒன்பதாம் பாவம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது இப்படி ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே புதனை பற்றி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய்க்கு நட்பா பகையா அப்படின்னு கேட்டால் சமமான ஆற்றல் பொருந்தி ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இவன் இந்த ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறது அப்படின்றது அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்தோட என்னோட அறிவாற்றலும் அதிகமாகுது. எனக்கு அதிர்ஷ்டம் இருக்குதான்ப்பா, அந்த அதிர்ஷ்டத்தை சுக்கிரன் எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறான், அதை நான் எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு நேர்த்தியான புத்தி, ஒரு அதீத புத்திசாலித்தனம், டாக்டிக்ஸ் இதெல்லாம் புதன் கொடுப்பான் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக புதனை பற்றி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு மூன்று மற்றும் ஆறுக்கு அதிபன், இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ உங்களுக்கு வந்து பாருங்க ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். எதனால தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும்? எனக்கு இன்பில்ட்டாவே நிறைய திறமை இருக்குது. பொதுவாகவே மேஷம் நிறைய திறமைசாலிங்க, ஆளுமையான பர்சனாலிட்டிஸ். இந்த காலகட்டம் எனக்கு சமயோஜித புத்தி அப்படின்றதும் வருது, எனக்கு சாதுரியமும் வருது. புதன் அப்படின்னாலே சாதுரியம், டாக்ஃபுல்னஸ் அப்படின்றது உண்டு. அந்த சாதுரியத்தினால எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன அதிர்ஷ்ட வாய்ப்பை நான் ப்ராப்பராக பயன்படுத்திக்கினேன். பயன்படுத்திக்கிறதுனால நான் வந்து நோயிலிருந்து விடுதலையான, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, எந்த பிரச்சனை என்னை தேடி வந்தாலும் நான் பேசியே சமாளிச்சிடுறேன். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். கடனை நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி செலுத்துறேன், வட்டி இல்லாமல் நான் கட்டிடுறேன்ப்பா அப்படின்னு பேசினேன், இப்போ வட்டி இல்லாமல் கட்டிட்டு வரேன். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன் ஏற்படுத்துவான். அதுக்கும் மேலே இந்த சுக்கிரனும் புதனும் இணைவு என்ன மாதிரி இம்பேக்டை ஏற்படுத்துவாங்க அப்படின்றது நான் சொன்னேன். ஃபர்ஸ்ட் சொன்னது சுக்கிரன் பற்றி மட்டும் சொன்ன முற்பகுதி, பிற்பகுதி புதனோட இணையும் போது என்னென்ன மாதிரி விஷயங்கள் வரும் அப்படின்றத பிற்பகுதியை நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ மேஷராசி அன்பர்கள் இந்த பர்டிகுலர் காலகட்டத்தை இந்த பதினாலு நாள் ரெண்டு பேர் இணைவையும் நீங்கள் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சுக்கிரன் முப்பத்தி மூன்று நாட்கள் உங்களுக்கு தனுசுல இருக்கான். அந்த நாட்களை சில முக்கியமான விஷயங்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்னா அந்த நாட்களை யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான பொதுவான பலன். இல்லைம்மா இந்த காலகட்டம் எக்ஸாக்டாக எனக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், இல்லைம்மா சில விதமான ட்ராப்ஸில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிகிட்டு இருக்கோம், இதுலேருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், இல்லைம்மா பிள்ளைங்க சார்ந்து நீங்கள் சொன்ன விஷயம் எங்களுக்கு வந்து பாருங்கள் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் நாங்கள் இருக்கோம், அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டாலும், இதுக்கு மேலே திருமணம், குழந்தை பாக்கியம், புது வீடு கட்டுறது, இப்படி நிறைய விஷயம் இருக்குது இல்லைங்களா? இது சார்ந்து நீங்கள் வந்து டவுட் கேட்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போதே கன்சல்டேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, டேரெக்டாக வந்து நாங்கள் தனுசுங்க எங்களுக்கு என்னங்க வரும் அப்படின்றாங்க. அந்த டேரெக்டாக தனுசுக்கு நாங்கள் இங்கே பலன் சொல்லிடுறோம். டேரெக்டாக நீங்கள் மேஷமா மேஷத்துக்கான பொதுவான பலன் சொல்லிடுறோம். உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் அனுப்பணும் இல்லைங்களா? ஆக அந்த மாதிரி கன்சல்டேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.